Hello friends, welcome to Iyarkai Salem. இப்போ நாம் பார்க்க போகிற இடம் பார்த்திங்கன்னா 50 சென்ட் விவசாய நிலம், ஈபி சர்வீஸ், ஃப்ரீ ஈபி service இருக்குது, கிணறு இருக்குது. பாருங்கள், இந்த பென்சிங் தாங்க. நிறையா பேர் கேட்டிருந்தாங்க 50 சென்ட் நிலம் வேணும் அப்படின்னு. அவங்களுக்காக இந்த வீடியோ எடுத்து போட்டுருங்க. இந்த இடம் பார்த்திங்கன்னா சேலம் மாவட்டம் பெத்தநாயக்கன்பாளையம் அருகில் தாங்க இருக்குது. தேசிய நெடுஞ்சாலையிலேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குங்க. பாருங்க, இடம் நல்லா ரோடு ஃபேஸிங்கில் இருக்குங்க. நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, அவங்களுக்காக இந்த வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். அதேமாரி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுடைய வீடியோ உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். அதேமாரி உங்களுடைய நிலம், வீடு, தோட்டம் ஏதாவது விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள், நாங்களே எங்கள் சேனல் மூலமா வீடியோ எடுத்து விற்பனை பண்ணித்தரோம். பாருங்கள், நல்ல ஒரு ஃபீல்டுங்க. தண்ணிக்கும் பிரச்சனை இல்லைங்க. இந்த இடத்த பார்க்கணுன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதனுடைய விலை 30 லட்சம் சொல்கிறாங்க. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். இடம் பிடிச்சிருந்ததுன்னா நேரடியாக ஓனர்கிட்ட பேசிக்கலாம். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். பாருங்க, இதான் உள்ள மண், அருமையான மண்ணுங்க. ஒரு வீடு ஒன்று கட்டிட்டு ஃபார்ம் ஹவுஸ் மாரி தோட்டம் போடுறவங்களுக்கு இது நல்ல ஒரு அற்புதமான இடம். 50 சென்ட்டு பக்கத்தால் எல்லாமே வீடெல்லாம் இருக்குங்க. நீங்கள் வந்து பாருங்கள், பார்த்துட்டு சொல்லுங்கள். நல்ல ஒரு அற்புதமான இடங்க. நிறையா பேர் 50 சென்ட்டு ஒரு ஏக்கர் இந்த மாதிரி கேட்டாங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். பாருங்கள், ரோடு பேசிங்க தாங்க. இந்த இடம் பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷன் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.